Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 11ஆம் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு புதன்கிழமை. அப்படி என்ன சக்தி வாய்ந்த புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த புதன்கிழமை வளர்பிறையுடைய சதுர்த்தியானது ஆவணி மாதத்தில் வருது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில தான் விநாயகர் பிறந்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஸோ இந்த நாள் தான் உலகமெங்கும் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. இந்த வருடத்துடைய விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27 ஆவணி 11ஆம் நாள் புதன்கிழமை நாளை நாள் வருது. ஸோ இது ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. விநாயகர் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழு முதற் கடவுள். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டு தான் அந்த விஷயமே வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். ஏன்னா முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கினாதான் அந்த காரியம் தடை இல்லாமல் நடக்கும். அதனால் எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜை செய்துட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற பூஜைகளை வந்து செய்யப்படும். அந்த அளவுக்கு முழுமுதற் கடவுளாக விளங்குபவர் விநாயகர். அவருக்கு உகந்த நாள்னா சதுர்த்தி. ஒரு மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை என இருமுறை சதுர்த்தியானது வரும். அதில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி அவர் அவதரித்த தினமாக கருதப்படுது. ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. ஆவணி மாதத்தில் மட்டும் அவரை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. இந்த டைம் புதன்கிழமை அதுவுமா விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த புதன்கிழமை அதுவுமா விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். விநாயகர் சதுர்த்தி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் 2 நாள் வருது அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதுலேயே நீங்கள் டவுட் கேட்டது என்னன்னா, நாங்கள் 27ஆம் தேதியே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம், அதுவும் மாலையில் கொண்டாடணும்னு நினைக்கிறோம், கொண்டாடலாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். விநாயகர் சதுர்த்தி வந்து சந்திரனுடைய அடிப்படையை வைத்து தான் நாம் வந்து கொண்டாடணும். அதனால் விநாயகரை வழிபாடு செய்கிறது 27ஆம் தேதி மதியத்துக்குள்ளேயே வந்து செய்திடுங்க. ஈவினிங் பூஜை பண்ணுங்க, ஆனால் மெயின் பூஜையை வந்து காலையிலேயே வந்து பண்ணிடுங்க.
சரி, இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அன்னைக்கு என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கினா நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஒரு நல்ல நாள்னு வந்தாவே அந்த நல்ல நாளில் சில பொருட்கள் வாங்கினா அதனாலே நமக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் என்பது சொல்லப்படுது. இது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் தெரிஞ்சு இந்த பொருட்கள்லாம் வாங்கி பயனடையணுங்கிறதுனால இந்த பொருட்கள் வாங்குறத பற்றி நிறைய சொல்லிகிட்ருக்கேன். அதைப்படி இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால இந்த நாளில் என்ன பொருள் வாங்கினா அதிர்ஷ்டங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த நாளில் என்ன பொருள் வாங்கினா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பொருளை வாங்கி பயன்பெறுங்க. ஸோ வாங்காமல் மட்டும் இருக்காதிங்க, கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செல்வம் சேர வாங்க வேண்டிய பொருட்கள்னு இந்த பொருட்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது நான் சொன்ன பொருட்கள் கிடையாதுங்க, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்தப்ப விநாயகர் சதுர்த்தியில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அவங்க பயனடைஞ்சிருக்காங்க. மெயினாக செல்வத்தை நிறைய சேர்த்துருக்குறாங்க. அந்த ஒரு காரணத்தினால அவங்க பண்ண பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ செல்வம் சேர இந்த நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடுவதற்கான நாள் மட்டும் கிடையாது. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இது வீட்டில் செல்வம், வளம், வெற்றி, நன்மைகள், நேர்மறை ஆற்றல்கள் இது எல்லாமே பெருக செய்வதற்கான ஒரு சிறப்பான நாள் என்று கூட இந்த நாள் சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள், நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், தானம் அளிக்கக்கூடிய பொருட்கள், சொல்லக்கூடிய மந்திரங்கள் இது எல்லாமே பல மடங்கு அதிக நன்மை தரும். பேசிக்காகவே இந்த நாள் அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நாள். அதனால தான் இந்த டைம் இந்த விநாயகர் சதுர்த்தியில் உங்களோட லைஃப்பில் செல்வம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்கி கண்டிப்பாக பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத பார்க்கலாம். விநாயகரை மனமுருக வழிபாடு செய்கிறது போல சில குறிப்பிட்ட பொருட்களை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்கி வீட்டில் வைத்தால் நன்மைகள் நம்மளுடைய வீட்டை தேடி தானாக வரும் என்பது குறிப்பிடப்படுது. விநாயகருடைய அருள் எப்போதுமே வீட்டில் இருக்கோ செய்வது போல இந்த பொருட்கள் நமக்கு இருக்கோ. ஆக்சுவலி இது வாஸ்து சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அப்படி எந்தெந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் நன்மைகள் பெருகும் என்பதை இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கு மிக ஏற்ற நாள்னா அவருடைய அவதார தினமான விநாயகர் சதுர்த்தி தினம்தான். இந்த நாளில் விநாயகருடைய அருளோடு அதிர்ஷ்டம், செல்வ வளம் ஆகியவை பெறுவதற்கு முக்கியமான நாளாகவும் கருதப்படுது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியானது கரெக்டாக ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுது. இந்த நாளில் வாங்கப்படக்கூடிய பொருட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது.
இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்கள் வாங்கிறது வருடம் முழுவதும் வெற்றி, செல்வ வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றை அளிக்கும். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் முக்கிய பொருட்களை வீட்டுக்கு வாங்குவது நன்மைகளை அதிகரிக்க செய்யும். இந்த நாளில் பூஜை பொருட்கள் வாங்குவது ரொம்ப விசேஷம். சில குறிப்பிட்ட பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைப்பது இன்னும் வீட்டுக்கு செல்வத்தை பெருக்கி கொண்டே இருக்க செய்யும். ஸோ அப்படிலாம் நான் சொல்கிற அளவுக்கு என்னடா இந்த நாளில் ஸ்பெஷல், அந்த பொருட்கள் என்னன்னு சொல்லுடா வாங்கிடுறோம் அப்படின்ட்டு இவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோ பார்த்தவங்க கேட்பீங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி வாங்க இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த நாளில் வாங்க வேண்டிய முதல் பொருள் விநாயகருடைய சிலை, சின்னதோ பெருசோ. விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வதற்கு நீங்கள் களிமண் விநாயகர் சிலையோடு வீட்டில் வைப்பதற்கு விநாயகர் சிலை களிமண்ணால் வாங்கி வைக்கணும். விநாயகருடைய அருளோடு செல்வ வளம் பெருக செய்யும். வீட்டின் வடகிழக்கு மூலை அல்லது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்கும்படி விநாயகர் சிலையை வைத்தால் நேர்மறை ஆற்றல்களையும் செல்வத்தை ஈர்க்கப்படும். விநாயகர் சிலை வாங்கும்போது துதிக்கை, காய், கல்களில் எதுவும் சேதம் இல்லாமல் இருக்கும்படி பார்த்து வாங்க வேண்டியது மிக அவசியம். இது வீட்டில் சீராக நன்மைகள் பெறுவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருள் விநாயகர் சிலை, சின்னதோ பெருசோ வாங்கிருங்க. ரெண்டாவது இந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா மூங்கில் செடி. ஆக்சுவலி மூங்கில் செடி அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு செடி. குறைந்தபட்சம் 3 கட்டுகளாக இருப்பது போல் வாங்கி வைத்தால் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் அதிகரிக்கும். மூங்கில் செடியை வாங்கி உங்கள் வீட்டு தென்கிழக்கு மூலை வீட்டின் நுழைவு வாயிலுக்கு அருகில் வைப்பது அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்க செய்யும். மூங்கில் செடி வாடி போகாமல் பார்த்து கொள்வது வளர்ச்சியும் நிறைவான செல்வத்தையும் தரும். அதனால் ரெண்டாவதாக இந்த நாளில் வாங்க வேண்டிய பொருள் மூங்கில் செடி. அப்புறம் மூணாவதாக இந்த நாளில் வாங்க வேண்டிய பொருள் கலசம், உருளி. ஆக்சுவலி கலசம், உருளி போன்றவைகளை இந்த நாளில் வாங்கி வீட்டில் தண்ணீர் நிரப்பி அதோடு மாவிலை மற்றும் தேங்காய் வைத்து பூஜையில் வைத்து வழிபடுவதால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வீட்டில் வடகிழக்கு மூலை விநாயகர் சிலைக்கு அருகில் இதை வைப்பதால் நன்மைகள் அதிகரிக்க செய்யும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கலசம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருளி இந்த நாளில் வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்ததாக வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா எந்திரங்கள். ஆக்சுவலி லாபம் தரக்கூடிய எந்திர தகடுகள்லாம் வந்து இந்த நாளில் வாங்கி வீட்டில் வைப்பதால் செல்வம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை இருக்கும். இந்த இயந்திரங்கள் வாங்கினதை வடக்கு அல்லது கிழக்கு திசையிலையும் வீட்டின் நுழைவு வாயிலுக்கு அருகிலும் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள், வெற்றிகள் வீட்டை நோக்கி ஈர்த்து கொண்டே இருக்கும். அதனால் இதையும் இந்த நாளில் வாங்க மறக்காதீங்க. அப்புறம் ஃபைனலாக பஞ்சலோக மணி இந்த நாளில் வாங்கணும். வீட்டுக்கு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பஞ்சலோக மணியை வாங்கி வீட்டில் வைப்பது இந்த நாளில் சிறப்பு. இது நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும். சிறிய மணிகளை வந்து வாங்கி வீட்டின் நுழைவு வாயிலுக்கு அருகிலும் வடகிழக்கு மூலையிலும் தொங்க விடுவதால் வீட்டில் நேர்மறை அதிர்வலைகளை அதிகரிக்க வைக்கும்.
அதிர்ஷ்டத்தை வீட்டில் பெருக வைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் வந்து இந்த இதை வாங்கணும். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்க வேண்டிய அந்த முக்கியமான பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி அவங்களும் வந்து இந்த பொருட்கள் வாங்கி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கணுங்கிறது சொல்லுங்கிறது இல்லை, இந்த வீடியோவையே அவங்களுக்கு லைக் பண்ணி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்க வீடியோ பார்க்கட்டும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன பொருட்கள் வாங்கினா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.